இந்த சட்டமூலத்திற்கு ஏதுவான கருத்துக்களை வெளியிடுவதற்கு பதிலாக வேறு விதமான பீதிகளை ஏற்படுத்துகின்ற பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற, அது மாத்திரமல்ல எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு நடவடிக்கைகளை விமர்சனம் செய்கின்ற, அது சம்பந்தமாக அவதூறுகளை கட்டமைத்து விடுகின்றவர்களாகவே மாறியிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் எனக்கு சற்று முன்பு இதில் கலந்து கொண்டு பேசிய ஒரு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இப்பொழுது தண்ணீருக்கும் ஆபத்து வந்துவிட்டது என்கின்ற ஒரு பீதி. அது மாத்திரமல்ல, அதில் எந்த விதமான உண்மை இருக்கின்றது இல்லை என்பதை சற்று நேரத்தில் நாங்கள் இந்த சபைக்கு அறிவிக்கவும் இருக்கின்றோம். இந்த அவ்வாறான பீதிகளை ஏற்படுத்துவதன் ஊடாக எதிர்பார்ப்பது என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய, எங்களுடைய பொருளாதாரத்தை பூண்டோடு அழித்த, அது மாத்திரமல்ல இந்த எங்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் தாங்களுடைய சொத்துக்கள் என நினைத்து தாங்களுடைய பாட்டன் பூட்டன் அப்பன் மாமன் மச்சான் எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொண்ட, அதன் மூலமாக கோடீஸ்வர குபேரர்களாக மாறிய நபர்கள்
ද නම කියවනවද නෑ? Point of point එක point එක
அதனால் வேண்டி சபாநாயகர் பிரதேச குழுக்கள் தவிசாளர் அவர்களே,
මට
அப்ப அதனால் வேண்டி சபாநாயகர் அவர்களே, அப்ப நாங்கள் சொல்ல வந்த என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, அப்ப அவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கும் அப்ப அது தொடர்பிலான பிரச்சனைகள்
what's the point?
I am the former Minister of Water Supply. I have to clarify something the Honorable Minister had spoken about. கௌரவ அமைச்சர் அவர்களே, நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன். முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன். கௌரவ டிவி சாணக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிச்சாரு. ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து 10 mg இருக்க வேண்டியது 14 mg இருக்குன்னு. அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடறேன். கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருந்தாரு, நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன், அதை நாங்க ஏத்துக்கிறோம். நீங்க வந்து மறுபடியும் நீங்க வந்துட்டு இல்ல பாட்டேன் பூட்டேன்
ගරු රාමලිංග චන්ද්‍රසේකර ඇමතිතුමා.
இல்ல, நான் உறுப்பினர் அவர்களே,
தோட்ட மக்களுக்கு நீங்க லைன்
இல்ல உறுப்பினர் அவர்களே, தோட்ட மக்களை பத்தி இனிமேல் நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை, சரியா? அதனால வெரி சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்களோட வாக்குவாதத்துக்கு இந்த இடத்துக்கு வர இல்லை. நானும் அதை தான் சொன்னேன். நான் கேட்டா அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தா அதனூடாக அது உண்மையாக இருக்கும், அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கும் தயார். அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டி காட்டினேனே தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பற்றி நான் சொல்றதுக்கு வரல. அதனால வேண்டி நீங்க இதை பற்றி அலட்டி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தோட்ட தொழிலாளர்களை பற்றி பார்க்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஏண்டா தோட்ட தொழிலாளர் அன்றைக்கு உங்களை கை கழுவி விட்டுருக்காங்க. ஏன்னா எங்கள் தோட்ட தொழில்துறை, ஏன்னா தோட்ட தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார் இன்றைக்கு சமந்த வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில் பார்த்து கொண்டு செல்லுகின்றார். அப்ப அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டி கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதை போன்று இன்றைக்கு இந்த இந்த இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆட்களும் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர் தான் நான் அண்மையில் எங்களுடைய தலைவர் அனுரகுமார நாயக் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள், வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள். வரவேற்று அவர்களோடு உரையாடினார்கள், கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளுகின்ற போது கருத்துக்கு சொல்லுங்க பாப்போம். තප්පරයක් දෙන්නකො කමන්නේ මොකද කියලා බලමු.
නම කියවුන්නේ නෑනේ. කාලය අපරාධ යනවා.
හරි இல்ல இல்ல என்ன என்ன இல்ல அர்ஜுனா என்னமெண்டா சரியா, நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டு கதைங்க சரியா. நீங்க சும்மா இந்த இல்ல ஒன்று மறந்துடாங்க சரியா.
ඔබතුමාගේ කාලය අවසන්.
நாங்களும் உங்களை போன்று அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தா உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பத்தாது. ப்ளீஸ் சரியா. அதனால வேண்டி உங்களோட இதை நீங்க கவனமா தக்க வச்சு கொள்ளுங்க சரியா. நீங்க நடத்தி கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பேஸ்புக்ல போட்டுக்கொண்டு லைவா இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த ஷோ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா.
ගරු ඇමතිතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසන් වෙනවා.
அதனால் ப்ளீஸ் சரியா. அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்க இனி இது உங்களுக்கு நீங்க சந்தர்ப்பம் ஐயா, உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேளுங்க.
ගරු ඇමතිතුමා කාලය අවසන්.
சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்களோட சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள். அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைமை கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கு முடியல.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා, ඇමතිතුමා
உங்களுக்கு டைம் ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது.
අවසන් කරන්න. ගරු වේලුස්වාමී රාධකෘෂ්ණන්
உங்களுக்கு எதிர்கட்சி இருக்குது. அந்த எதிர்கட்சிக்கு
මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 8ක කාලයක් ලැබෙනවා. කරුණාකරලා නිහඬ වෙන්න මන්ත්‍රීතුමා.